ஒரு குட்டி vlog பார்க்கலாமா? இது இன்னைக்கான லஞ்ச் பாக்ஸ் ஷார்ட்ஸ் வித் ரெசிபியோட. காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாம்பார் பண்ணுறதுக்காக பருப்பு, வெள்ளைப்பூடு, மஞ்சத்தூள் போட்டு முதல்ல வேக வச்சுட்டேன். காய்கறியும் கட் பண்ணி வச்சுட்டேன். அது வேகிறதுக்குள்ள லஞ்சுக்கான வேலையும் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். இன்னைக்கு செட்டிநாடு சிக்கன் மசாலா ரெடி பண்ணேன். அதுக்கு ஒரு மசாலா வறுத்து அரைக்க வேண்டியது இருக்கும். அதை வறுத்து அரைச்சி வச்சுட்டேன். இதுக்கு என்னென்ன போடணும்னு சொல்லிட்டு சைடில் கொடுக்குறேன், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. குக்கரில் இப்போ 2 டீஸ்பூன் நெய், 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம அரைச்ச பவுடர் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் அளவுல வெங்காயம் சேர்த்து நல்லா வதங்கி வரணும். வதங்கினதுக்கு அப்புறமா அரைச்ச மசாலால திரும்ப ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்ச நேரம் மூடி போட்டு வச்சுட்டு கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற சிக்கன் சேர்த்துக்க வேண்டியதான். நான் ஒரு 3/4 கிலோ அளவுக்கு சேர்த்திருந்தேன். கூடவே உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி வச்சுக்கோங்க. இப்போ திக்கான தேங்காய் பால் ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு கிரேவி ரொம்ப திக்கா வேணும் அப்படின்னா தேங்காய் பாலுக்கு பதிலாக தேங்காய் பேஸ்டா சேர்த்துக்கோங்க. ஒரு 2 விசில் மட்டும் வச்சு எடுத்துட்டோம்னா சூப்பராக ரெடி ஆயிரும். அண்ட் இந்த பக்கம் சாம்பாருக்கு வேக வச்ச பருப்புமே நல்லா வெந்து வந்துருச்சு. வெளியில எடுத்துட்டு அதையுமே கடைஞ்சி வச்சுட்டேன். அண்ட் இட்லிக்கு மாவு ஊற்றிட்டு எலக்ட்ரிக் ப்ரெஷர் குக்கர்லேயே திரும்பவும் வச்சுட்டு ஆன் பண்ணி விட்டாச்சு. ஸோ அது வெந்து வரதுக்குள்ள சாம்பாருக்கான வேலையும் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். மஞ்சள் பூசணிக்காய் இருக்கும் இல்லையா, அது சேர்த்து தான் சாம்பார் பண்ணேன். இதுக்கு முதல்ல தாளிப்புக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, ஜீரகம், உளுந்து, கொஞ்சமாக வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா முருகிற அளவுக்கு தாளிச்சிட்டேன். இப்போ இதில் ஒரு மீடியம் சைஸ் அளவுள்ள வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் அளவுள்ள தக்காளி, ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நல்லா வதங்குற அளவுக்கு வேக வச்சுட்டு கட் பண்ணி வச்சிருந்த பூசணிக்காய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு சிலர் இதை பரங்கிக்கான்னு சொல்லுவாங்க, எனக்கு மஞ்சள் பூசணின்னு சொல்லி தான் பழக்கம். நல்லா வெந்து வந்ததுக்கு அப்புறமா வேக வச்ச பருப்பு எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் சாம்பார் பவுடர், அரை டீஸ்பூன் சில்லி பவுடர், அரை டீஸ்பூன் தனியா பவுடர், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு எல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொதிக்க வச்சுக்க வேண்டியதுதான். நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுல புளி வந்துட்டு கரைச்சி வச்சிருந்தேன். அதையும் ஊத்திட்டு திரும்பவும் நல்லா கொதிக்க வச்சுக்கணும். அவ்வளவுதான். கடைசியா கொஞ்சமா கட் பண்ண மல்லியில ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா சூப்பரான பூசணிக்காய் சாம்பார் ரெடி. அண்ட் இந்த பக்கம் இட்லியுமே சூப்பரா வெந்து வந்துருச்சு. பிள்ளைங்களுக்கு பேக் பண்ணிட்டேன். அண்ட் இன்னைக்கு லஞ்சுக்கு கீ ரைஸ் ரெடி பண்ணியிருந்தேன். ரொம்ப சிம்பிளா பண்றது எப்படின்னு சொல்லிட்டு நான் ரெசிபி சொல்றேன். நல்லா ட்ரையா இருக்கிற மாதிரி ஒரு பேன் எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் பச்சையா சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வதக்க போறோம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சமா ரம்பலை, ஒரு 2 மீடியம் சைஸ் அளவுள்ள வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை, 2 பச்சை மிளகாய், 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் எல்லாத்தையும் மொத்தமா எடுத்துட்டு இப்போ அடுப்புல வச்சு மிக்ஸ் பண்ண ஆரம்பிக்க வேண்டியதுதான். ஒரு 5 மினிட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா எல்லாமே நல்லா வெந்து வந்துடும். பச்சை மிளகாய் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு அப்படின்னா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இந்த டைம்ல 1.5 கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். தேங்காய் பால் எடுக்க டைம் இல்லைன்னா தண்ணி கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி அப்படியே கட் பண்ணிட்டு போட்டுட்டு கொதிக்க வச்சுட்டேன். அண்ட் கறியுமே இந்த பக்கம் சூப்பரா ரெடி ஆயிருச்சு. அண்ட் இந்த பக்கம் தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறமா அரை மணி நேரம் ஊற வச்சு ஜீரக சம்பா ரைஸ் சேர்த்திருக்கேன். இதுக்கு 1 கப் அரிசிக்கு 1.5 கப் தண்ணி வரும். பாஸ்மதி ரைஸ்க்கும் சேம் அளவு தான். வீட்டு அரிசியா இருந்தா 1க்கு 2.5. அண்ட் ரைஸ் செம்ம சூப்பரா ரெடி ஆகி வந்துருச்சு. எல்லாமே பச்சையா சேர்த்து வதக்கிருக்கமே நல்லா இருக்குமான்னு யோசிக்க வேணாம். எண்ணெய் நம்புனீங்கன்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. கல்யாண வீட்டு ஸ்டைல சூப்பரா இருக்கும்.